பிரதமர் மோடி பாரதம் சுயசார்பு பொருளாதாரத்தில் பூரணத்துவம் அடைய வேண்டும் என்று தொடர்ந்து நாட்டு மக்கள் மத்தியில் பிரச்சாரமும் அதற்குரிய நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார். அதன் பொருட்டு உருவானதுதான் கொரோனா பெருந்தொற்றின் தடுப்பூசி கோவாக்சின். அது நமக்கும் மட்டும் பயன் தராமல் பிற நாடுகளுக்கும் விநியோகிக்கப்பட்டது. பாரதம் தற்சார்பு பொருளாதாரம் அடைந்தால் அது சுயநலத்தில் மட்டுமே சிந்திக்காது, உலக நலனையும் தன்னலமாக சேர்த்து சிந்தித்து செயல்படும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்தது. மேலும் சமீபத்தில் சுயசார்பு பொருளாதாரம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி பேசுகையில், இதற்கு முன்பு ஆட்சி செய்த காங்கிரஸ் அரசு நாட்டின் பலத்தை நீண்ட காலமாக உணரவில்லை. உலகமயமாக்கல் தொடங்கிய போது இறக்குமதி பாதையை அந்த அரசு தேர்ந்தெடுத்தது. மேலும் பல கோடி மதிப்பிலான ஊழல்களிலும் ஈடுபட்டது. நாட்டின் உண்மையான பலத்திற்கு காங்கிரசின் கொள்கை தடையாக இருந்தது. விஸ்வபந்து என்ற உணர்வுடன் நாடு தற்போது முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகில் நமக்கு முக்கிய எதிரிகள் யாரும் இல்லை. பிற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் நமது மிகப்பெரிய எதிரி. இதை நாம் தோற்கடிக்க வேண்டும். வெளிநாடுகளை அதிகம் சார்ந்திருப்பது நமது தோல்வியை தான் காட்டுகிறது. உலகளாவிய அமைதி, நிலைத்தன்மை, செழிப்பு ஆகியவற்றுக்கு உலகின் அதிக மக்கள் தொகையை கொண்ட இந்தியா தற்சார்பு நாடாக மாற வேண்டும். நாம் பிற நாடுகளை சார்ந்திருந்தால் நமது சுய கௌரவம் தான் பாதிக்கும். 140 கோடி மக்களின் எதிர்காலத்தை நாம் பிறரிடம் விட முடியாது. மற்றவர்களை சார்ந்திருக்கவும் கூடாது. எதிர்கால தலைமுறையினரின் எதிர்காலத்தை நம்மால் அபாய கட்டத்தில் விட முடியாது. நமது நூற்றாண்டுக்கான பிரச்சனைகளுக்கு ஒரே மருந்து தற்சார்பு இந்தியாதான் என்று பேசினார். மண்ணின் கலாச்சாரத்தையும் தான் கொண்டிருக்கும் சித்தாந்தத்தையும் பிரதிபலிக்கும் விதமாக ஆடைகளை உடுத்தி வரும் பிரதமர் நரேந்திர மோடி 2 ஆண்டுகளுக்கு முன்பு பெட் பாட்டில்களில் இருந்து நவீன முறையில் மறுசுழற்சி செய்யப்பட்ட நீல நிற ஷூட் ஒன்றை அணிந்து பாராளுமன்ற விவாதங்களில் கலந்து கொண்டார். அந்த ஷூட் கரூரை சேர்ந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு இந்தியன் ஆயில் கார்பரேஷனால் பிரதமருக்கு வழங்கப்பட்டது. அதை பிரதமர் அணிந்து தமிழகத்தைச் சேர்ந்த அந்த தனியார் நிறுவனத்திற்கு கௌரவத்தை தேடித்தந்தார். இந்த வரிசையில் சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தனது கரங்களில் அணிந்திருக்கும் கை கடிகாரமும் இணைந்துள்ளது. அந்த கடிகாரம் என்பது 1947ஆம் ஆண்டு இந்திய நாணயத்தை வைத்து உருவாக்கப்பட்டுள்ளதால் அது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அந்த கை கடிகாரத்தை ஜெய்ப்பூரை சேர்ந்த நிறுவனம்தான் தயாரித்துள்ளது. இதை பிரதமர் அணிந்ததன் மூலம் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் தனது முயற்சியை பிரதமர் மேலும் பறைசாற்றி இருக்கிறார் என அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். சுயசார்பு பொருளாதாரம் என்ற விழிப்புணர்வு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நாட்டில் உள்ள அனைவருக்கும் இருக்க வேண்டும் அல்லது வளர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்தியா தற்போது பொருளாதாரத்தில் வேகமாக வளர்ந்து வந்தாலும் சில துறைகளில் வெளிநாட்டை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. உதாரணத்திற்கு சமூக வலைதள செயலிகள் பெரும்பாலும் வெளிநாடுகளைச் சேர்ந்ததுதான். அதை முறியடிக்க ஜோஹோ நிறுவனம் ஸ்ரீதர் வேம்பு அரட்டை செயலியை உருவாக்கினார். அதற்கு இந்தியர்களாகிய நாம் நமது ஆதரவை நல்க வேண்டும். இப்படி அனைத்து நிலைகளிலும் தற்சார்பு பொருளாதாரம் இந்தியாவை வழிநடத்தினார் இந்தியா உலகில் அசைக்க முடியாத நாடாக மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றனர்.